ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு காரசாரமான வெங்காய சட்னி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Hi friends, welcome to Tamil Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து முழு உளுந்தாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை கைவிடாமல் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் காரத்துக்கு 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காய சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உளுந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கும்போது தான் நல்லா வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். மறுபடிக்கும் அதே கடாயில் 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயம் கொஞ்சம் காரமாக இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது கரெக்டான பதம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். உளுந்தும் காஞ்ச மிளகாயும் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதே பிளேட்டுக்கு இதையும் மாற்றி வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் நான் மாற்றிக்கிறேன். கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து அரைக்கும்போது சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு அர்ஜென்ட்டாக செய்யணும் அப்படின்னா இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ அந்த சூடு கம்மியாயிரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இதை ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, இந்த சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த சட்னியை தோசையோடு சர்வ் பண்ண போகிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.